ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, ஆடி அமாவாசை அப்போது நாங்கள் குலதெய்வம் கோயில் போயிட்டு அதுக்கப்புறமா நேராக செஞ்சேரிமலை முருகன் கோயிலுக்கு வந்து போயிருந்தோம். அந்த vlog video தான் இன்றைக்கி நம்ம சேனலில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. வாங்க இன்றைக்கி நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நாங்கள் அன்னைக்கு குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு போனதுனால கொஞ்சம் லேட்டாக போயிட்டோம். நாங்கள் அங்கே போகும்போது மணி 1 ஆயிடுச்சு. மேலேயே பார்க் பண்ணுறதுக்கு இடம் இருக்குது, பட் எங்களுக்கு வந்து அது தெரியலை. நாங்கள் கீழேயே காரை பார்க் பண்ணிவிட்டு தேங்காய் பழம் வாங்கிட்டு நாங்கள் மெதுவாக ஏறி போயிட்டுருந்தோம். அப்போ அவங்க சொன்னாங்க, எப்போவுமே 1 மணிக்கு நட சாத்திடுவாங்க, இன்றைக்கி அமாவாசைங்கிறனால கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக திறந்துருக்கும், ஆளுங்கெல்லாம் கிளம்பிட்டே இருக்காங்க, சீக்கிரமாக போங்க அப்படின்னு சொன்னாங்க. உடனே பாப்பா இருந்துட்டு கட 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 கடன்னு ஸ்டெப்ஸ் ஏறி ஏறி போய் நின்றுட்டா. எங்களால் தான் ஏற முடியல. நாங்கள் அப்படியே மெதுவாக ஏறி வந்துக்கிட்டு இருந்தோம். நீங்கள் போகிற மாதிரி இருந்தால் வயசானவங்களை கூட்டிகிட்டு போகிறீங்கன்னா மேலேயே பார்க்கிங் இருக்குது, எந்த பக்கம்னு கேட்டுட்டு நீங்கள் மேலேயே போய் பார்க் பண்ணிக்கிங்க. என் ஹஸ்பண்ட் வந்துட்டு ஒரு 10 இயர்ஸ் முன்னாடியே இங்கே வந்திருக்கேன்னு சொன்னார். அவங்க வந்து ஃப்ரெண்ட்ஸோடு வரும்போது இந்தளவுக்கு வந்து கீழே கடையெல்லாம் இல்லை, அப்போல்லாம் வந்து கொஞ்சம் சின்ன சின்ன கடைங்க தான் இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. பூ கடைங்க, தேங்காய் பழ கடைங்க, இந்த மாதிரி நிறையா கடைங்க வந்து இங்கே போட்டிருக்காங்க. முதல்ல இந்த அளவுக்கு வந்து இங்கே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து சொல்லிட்டு இருந்தார். நாங்கள் கொஞ்சம் வெயில் டைம் போனதுனால ஏறவே முடியல, கொஞ்சம் கஷ்டமாகவே இருந்தது. எப்படியோ திக்கி முக்கி நாங்கள் ஏறிட்டோம். பாவம் அத்தை அம்மா அவங்க தான் கொஞ்சம் சிரமப்பட்டிருப்பாங்க. கொஞ்சம் முன்னாடியே காலையில் நேரமாகவே வந்துடுங்க, இல்லை அப்படின்னா ஈவினிங் டயத்தில் வாங்க. 1 மணிக்கு க்ளோஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னா 4 மணிக்கு தான் வந்து கோயில் திறந்துருப்பாங்கன்னு சொன்னாங்க. இங்கே மேலே வந்ததுக்கப்புறம் இந்த இயற்கை காட்சியை பார்க்கறது இருக்கே, அப்பாடா ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். ஏன்னா நம்ம வந்து டவுனுக்குள்ளேயே இருந்துட்டு கொஞ்சம் தள்ளி போனோம்னா நிறையா அந்த தென்னை மர காற்று, அந்த மரங்க, அந்த மாதிரி பீஸ்ஃபுல்லான இடத்த வந்து பார்க்கலாம். மலை மேலே இருந்து அழகாக இந்த இயற்கை காட்சியை பார்க்கும்போது ரொம்ப ஹாப்பியாக இருக்கும், நல்லா இருக்குது, காற்று நல்லா இருக்கும். இந்த மாதிரி சுவாசிக்கிறது வந்து ரொம்பவுமே உடம்புக்கு நல்லதுன்னு சொல்லுவாங்க. நமக்கு எப்போவாவது தான் இந்த மாதிரி வாய்ப்பெல்லாம் கிடைக்கும். இந்த மாதிரி வெளியில் வந்தோன்னா, கோயில் அந்த மாதிரி வந்தோன்னா தான் கிடைக்கும். நம்ம வந்து வெளியவே வந்துட்டு அர்ச்சனை சீட்டு இதெல்லாம் வாங்கிட்டு, தேங்காய் பழத்துக்கும் சீட்டு இருக்குது, வாங்கிட்டு உள்ளே போனோம்னா சாமி கும்பிட்டு வெளியில் வந்ததுக்கப்புறம் தான் நாங்கள் வந்து வீடியோ எடுக்க முடிஞ்சுது. ஸோ உள்ளே வந்து நாங்களும் போகும்போது ரொம்ப லேட் ஆயிடுச்சு. அவசர அவசரமாக வந்து நாங்கள் கிளம்பி உள்ளே போனோம். ஏன்னா கடைசியாக ஒரு 4-5 பேர் தான் இருந்தாங்க நாங்கள் போகும்போது. முன்னாடி கேட் வந்து லாக் பண்ணிட்டாங்க, பேக் சைட் கேட் வழியாக போய்க்குங்க அப்படின்னு சொன்னாங்க. அதனால் நாங்கள் அவசர அவசரமாக போயிட்டு சாமி கும்பிட்டு டக்குன்னு வந்துட்டோம். கிளம்பி வரும்போது பாவம் நிறைய பேர் வந்து அப்போ கூட வந்துக்கிட்டு இருந்தாங்க. ஏன்னா அமாவாசைங்கிறனால ஒரு சில நேரம் கோயில் திறந்துருக்கும்னு நினச்சி நிறைய பேர் வந்துட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ இருக்கிற ஸ்டெப்ஸுக்கும் இந்த பழைய படிக்கட்டு பாருங்களேன், பக்கம் பக்கமாக இருக்குது. இதில் வந்து எவ்வளோ வயசானவங்களும் ஏறினா ஏறுறதே தெரியாது. ஏன்னா உங்களுக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சம் சின்ன சின்னதாக இருக்கிறனால ஈஸியாக இருக்கும். ஆனால் அப்போ வந்து இந்த படிக்கட்டை வந்து கல்லில் செதுக்கி எவ்வளோ அழகாக செஞ்சுருக்காங்க பாருங்களேன். அவ்வளோதாங்க, நாங்கள் கிளம்பிட்டோம். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் வந்து உங்களை நான் மீட் பண்ணுறேன். பாய்.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.